வராது வராது. நான் துண்ணூறு போட்டேன்னா நோய் நொடியெல்லாம் ஓடி போயிடும்.
ஐயா, சயின்ஸ் வேற, சாமி வேற.
என்னது சாமி வேற நான் வேறயா?
ஐயா
எப்பா ஈஷா, உன்னை என்னையும் பிரிச்சு பேசுறா, இவளை வந்து என்னன்னு கேட்க மாட்டியா? வாயா, உன் பக்த கூப்பிடுறேன், சீக்கிரம் வாயா.
ஏ வந்துடி போயிடலாம். ஏ சொல்றது கேளு,
இருடி, அவருக்கு புரிய
ஐயா,
வாடி வாடி
வச்சுட்டு வரேன்.
இவளுக்கு என்னன்னு வந்து கேளு ஐயா.
வாங்கல.
ஏங்க இந்தாங்க.
வாங்குங்க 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 வாங்க வாங்க, நாம மட்டும் தாங்க இருக்கோம்.
இல்லைங்க, வீட்டுல யாரும் இல்லைங்களா?
வாங்குங்க வாங்குங்க, ஏங்க யோசிக்காதீங்க, வாங்குங்க வாங்குங்க. ஏ வாங்க ப்ளீஸ்.
இல்லைங்க, அப்புறமா வரேன். இல்லைங்க, நான் அப்புறமா வரேன். ஐயோ, நான் வரல, நான் வரல, ஆள விடுறா சாமி. இந்த சுப்பிரமணியனை சொல்லணும். ஆத்தாடி ஆத்தாடி, தனியா வரும்போதா நான் மாட்டிக்கணும்.
வாங்க. கோழி வறுத்து வைக்க சொன்னீங்களே, சீக்கிரம் வருவீங்கன்னு பார்த்தேன்.
உனக்கு என்ன, ஊர்க்காரன் கண்ணில் போடாம வரதுக்குள்ள நான் படுற பாடு.
ஆமா, புதுசா வராப்புலதான். வருஷம் ஒன்னாச்சு, இன்னும் பயந்துட்டு இருக்கீங்க.
பயம் இல்லடி, கௌரவம்.
ம் ம்.
நீ பாட்டில் திறக்கிற சைஸ்லயே பாதி மப்பு ஏறுதுடி.
உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்லணும்.
என்ன இன்னைக்கு எதுவும் புதுசா சொல்லி தர போறியா?
நீங்க வாங்கி கொடுத்த டாலர் செயின் நேத்து தொலைஞ்சு போச்சு. நானும் வீடு பூரா தேடி பார்த்துட்டேன்.
பார்த்து வச்சுக்கடி, பவுன் என்ன விளைவிக்குது?
எனக்கு மட்டும் என்ன பவுன் விலை தெரியாமலா இருக்கு? உங்க காசு வேற, என் காசு வேறயா? நான் என்ன வேணும் நான் தொலைச்சேன்?
என் பொண்டாட்டி உள்பட பல பொம்பளை கிட்ட படுத்திருக்க, ஒருத்தியும் உன் அளவுக்கு இல்லடி.
ம். ம்.
Johnny, Johnny, yes papa. Eating sugar, no papa. பக்கத்து வீட்ல கலாட்டா, சாங் சாங் சாங். பாட்டி வீட்ல போராட்டா, டோய் டோய் டோய்.
சரி.
மேல பாடு சாமி, சாமி ஓய் சாமி ஓய். கீழே பாடு பூமி, பூமி ஓய் பூமி ஓய். அடப்பா ரயிலு, ரயிலுக்குள்ள குயிலு, குயில பார்த்து கண்ணடிச்சா ரெண்டு மாசம் ஜெயிலு. ஜெயில விட்டு வெளியில வந்தா சூப்பர் ஸ்டார் ஸ்டைலு.
அறிவாளி பிள்ளடா.
ஏய் எம் லக்ஷ்மி, ஹாய் ஹாய். அதே வர்ஷினி என் ஃப்ரெண்டு.
ஓ, குட்டிமா ஃப்ரெண்டா?
அது யாரு? இதே எங்க சித்தப்பா. சி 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 சித்தப்பாவா? ஆமா ஆமா.
வர்ஷினி, வர்ஷினி, நான் தேரிப்பா, குட்டிமாவோட தேரிப்பா.
தெரிப்பாவா?
ஆமா ஆமா,
சரி சரிப்பா.
வரேன், பாய்.
Okay okay bye.
ஐயய்ய, ஏன் சர்வீஸ்ல நான் இப்படி ஒரு ஊரை பார்த்தது இல்லப்பா.
ஓ,
என்னடி ஆச்சு
எங்க ஊரு மெட்ராஸ்ல எல்லாம் கரண்ட் போனா நாங்க இப்படிதான் கத்துவோம்.
அப்படின்னா அந்த ஊர்ல ஒரு மணி நேரத்துக்கு ஒரு வட்டம் ஊழு ஊழுன்னு கத்தனு. போய் படுடி, போய் படுக்கிற வேலையை பாரு போ.
Good night.
குட்டிமா, குட்டிமா, குட்டிமா,
ஐ தேடிப்பா வந்தாச்சு.
குட்டிமா,
தேடிப்பா
ஏய், எங்கடி போற? வந்து படுறி.
தேடிப்பா
தினம் இதே உனக்கு பொழப்பா போச்சு.
வாங்க வாங்க. குட்டிமா,
தேடிப்பா.
செல்லக்குட்டி, என்ன படிச்சீங்க? வீட்டு பாடம் செஞ்சீங்களா?
அது போலட்டா தானே?
நீ வீட்டு பாடம் செஞ்சா தான் பரோட்டா.
தெரிப்பா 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 ப்ளீஸ் தெரிப்பா. நாங்க செல்ல குட்டிமால.
சரி, நான் உனக்கு ஊட்டி விட்டுக்கிட்டே இருக்கேன், நீ சாப்பிட்டுக்கிட்டே வீட்டு பாடம் எழுதணும், சரியா?
ம்
இந்தா குட்டிமா, நல்லா படிக்கணும்டா செல்லம். நல்லா படிச்சு பெரிய கலெக்டர் ஆகி குட்டிமா யாரு தேரிப்பாட புள்ளைன்னு இந்த ஊரே பெருமை பொருளுக்கு பெரிய ஆளா வரணும்டா.
ம் சரி தெரிப்பா.
தேரிப்பா நீ சாதாரணமா நினைச்சிடாத. எம்புட்டு கஷ்டப்பட்டாலும் நான் உன்னை படிக்க வச்சிருவேன். நீ மட்டும் கவனமா படிக்கணும், சரியா?
ம்
நீ நல்லா வரணும்டா செல்லம், அதான் இந்த தேரிப்பாவோட ஆசை.
அங்க என்னடி பண்ணிட்டு இருக்க? சீக்கிரம் வாடி. கண்ட நேரத்துல கண்டதை தின்னுகிட்டு.
Good night.
Good night. பொண்ணுக்கு போயிட்டு படுக்கணும் பாப்பா.
ஏண்டா அவலாஞ்சியில் பொண்ணு இருக்கு நம்ம ஆண்டிசாமி சொன்னான், எப்படா வர சொல்லுவான்?
ஆமா, நீ பொண்ணு வாக்குற லட்சணம் தெரியாதா எனக்கு? பொண்ணுங்கிற பேர்ல சிடுமுஞ்சி கொண்டா வச்சிருக்கீல்ல, போ போய் வேலையை பாரு.
எத்தனை நாளையும் அண்ணன் பண்ணியே கொஞ்சிட்டு இருப்போம், உனக்குன்னு ஒரு வாரிசு வேண்டாமா?
எத்தனை வாட்டி சொல்லியிருக்கேன் இந்த பேச்சு பேசாதுன்னு, சொல்லியிருக்கேனா இல்லையா? போ போய் படு போ.
என்னமோ உன் தலையெழுத்து இப்படி எழுதியிருக்கு, போ.
தூங்கி இருக்குமோ? வந்துருவா.
ம் தெரிப்பா.
குட்டிமா வடச்சலாம் வடச்சலாம், எங்கே அங்கேயே தூங்கிட்டியோன்னு பார்த்தேன். படுத்துக்க படுத்துக்க படுத்துக்கம்மா.
தன்னந்தனி என்றிருந்த தாவி வந்த வெண்ணிலவே, பின்னி பின்னி கட்டிக்கொண்ட பிஞ்சு இளம் பிறை நிலவே, அன்பின் அணைப்பில் சொல்ல வார்த்தையும் இல்லாமல் நான் வாடியே நின்றேனே. உந்தன் முகம் பார்த்தே என் உள்ளம் நீர் வறண்ட ஆறு என நின்றிருந்த என் வாழ்வில் கங்கை என வந்தவளே, கண்ணில் நீரை தந்தவளே, உந்தன் எதிர்காலம் தானே எந்தனுக்காதாரம். இனி வந்திடும் முன்னேற்றம், இனி வந்திடும் முன்னேற்றம். தன்னந்தனி என்றிருந்த தாவி வந்த வெண்ணிலவே, அன்பின் அணைப்பில் சொல்ல வார்த்தையும் இல்லாமல் நான் வாடியே நின்றேனே. அல்லி மகாராணியை உனக்கு ஏவலுக்கென்று வைப்பேனே, ஆரவல்லி சூரவல்லி காவல் வைத்து பார்ப்பேனே. ஊர்வசியும் மேனகையும் சேர்ந்து உந்தன் தோழிகளாய் உன்னுடைய ஊர்வலத்தில் முன்னால் வர காண்பேனே. நட்சத்திர பூக்களினை ஆகாயமும் உன்மேலே நாள்தோறும் தூவிசை பாடுவதை நான் கேட்பேன். இனி இதுதானே எனது அன்பின் சாட்சியமாகும் அம்மா. இது நிச்சயம் நிச்சயமா, இது நிச்சயம் நிச்சயமா. தன்னந்தனி என்றிருந்த தாவி வந்த வெண்ணிலவே, அன்பின் அணைப்பில் சொல்ல வார்த்தையும் இல்லாமல் நான் வாடியே நின்றேனே. வைரமணி தேரில் உன்னை காணும் ஆசை கொண்டேனே, வானவில்லில் தோரணங்கள் வாசல் தன்னில் வைப்பேனே. சின்ன மகாராணிக்கொரு தங்க வண்ண பல்லாக்கு, சிந்து நதி போலே இங்கு பாடும் முந்தன் மேலாக்கு. வெற்று கையில் என்ன முழம் என்று என்னை கேட்காதே. எப்படியும் என் கனவை உண்மையென பார்ப்பாயே. இனி அதுதானே எந்தன் வாழ்வின் லட்சியமாகும் அம்மா. இது சத்திய வார்த்தையம்மா, இது சத்திய வார்த்தையம்மா. தன்னந்தனி என்றிருந்த தாவி வந்த வெண்ணிலவே, அன்பின் அணைப்பில் சொல்ல வார்த்தையும் இல்லாமல் நான் வாடியே நின்றேனே.
எத்தனை ஊருக்கு போறோம், யார்கிட்டயாவது இப்படி ஒட்டியிருப்பாளா?
இந்த காதல் பூ காதல் பூ சொல்லுவாங்களா, அது இவளுக்கு இப்பதான் பூத்திருக்கு போல.
ம்,
அவ பேச்சு நமக்கு எதுக்குடி?
அப்படிலாம் சும்மா விட்டுற முடியுமா?
ம்,
பாசம் வேற, ஆசை வேற. நீங்க நினைக்கிற வாழ்க்கை எனக்கு வேண்டான்னு நான் முடிவு பண்ணி ரொம்ப நாள் ஆச்சு.
நான் தான் ஃபர்ஸ்டே சொன்னேன்ல அவ பேச்சு வேண்டான்னு.
அப்பாடா. ம் ம் ம்.
குட்டிமா குட்டிமா, ஒடியா ஒடியா, காப்பி குடிக்க போலாம்.
அந்த புள்ளைய கூட்டிட்டு அப்பனும் ஆத்தாலும் வெளில நம்ம வெளியில போயிட்டாங்கப்பா.
வெளியே போயிட்டாங்களா? எதுவும் சொல்லலையா?
சொல்லிட்டு போறதே பெருசு, இதில் அங்கே போகிறேன் இங்கே போகிறேன்னு வேற சொல்லிட்டா போகிறாங்க.
பள்ளிக்கூடத்துக்கு இப்படி லீவ் விட்டு அந்த பிள்ளை எப்படி படிக்கும்? அந்த பிள்ளைய விட்டுட்டு இவங்க மட்டும் போக வேண்டியதானே? எங்கே இருப்பாங்க? எப்போ வருவோம்னு சொன்னாங்களா?
சொல்லிட்டாலும்.
ஏ பார்த்து போப்பா.
சரிப்பா சரிப்பா, பாய்.
தேரு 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 தேரு.
மாப்பிள எங்க இருக்கா? உன்னை பாய் கூப்பிடுறாருல.
பாய்
திண்டுக்கல்ல அட்டை போட்ட சீட்டுங்கப்பா.
ஆ இந்த எடுத்து வரேன் பாய்.
சீக்கிரம் கொண்டாப்பா சீட்டைய.
ஆ இந்த வரேன் பாய்.
இருக்கா இல்லையா?
இங்கே தான் வச்சிருந்தேன் பாய், காணா.
சரி விடுப்பா, இல்லைன்னா போன் போட்டு கேட்டுக்கிறேன்.
ஒரு நாள் அந்த புள்ளைய பார்க்கல, என்னெல்லாம் நடக்குது பாரு.
அதான் அவர் பாயே பார்த்து போன் போட்டு கேட்டுக்கிறேன்ட்டார்ல.
நீ வேற, உனக்கு தெரியாது மாப்பிள்ள. அப்படித்தான் அன்னைக்கு ஒரு நாள் பூரா அந்த புள்ளைய பார்க்கல, வண்டியை கொண்டு பஸ்ல விட பார்த்தேன்.
மாப்பிள நீ எதுக்கு ஒழுக்கமா வண்டி ஓட்ட தெரியாம அந்த பிள்ளைய ஏன் குறை சொல்ற?
தள்ளிவிடுறா. அதுக்குள்ள மாப்பிள்ள ராத்திரி படுக்கும்போது கூட அந்த புள்ள என் கூட தான் மாப்பிள்ள படுக்கும். என் தோலை படுக்க வச்சு தட்டி கொடுத்தா தான் மாப்பிள்ள அந்த புள்ள தூங்கும். மற்ற நேரத்துல எப்படி பேசும் தெரியுமா அந்த புள்ள? ஸ்கூல்ல எது நடந்தாலும் அப்படியே என்கிட்ட வந்து சொல்லிடும்டா. அது ஃப்ரெண்டுகிட்ட எல்லாம் எங்க தெரிப்பா எங்க தெரிப்பான்னு பாசத்தோட காமிக்க முடியா அந்த புள்ள. அதுக்கு நான் தான் ஊட்டி விடணும், நான் ஊட்டி விட்டா தான் சாப்பிடும். குளிக்க வைக்கினா கூட நான் தான் குளிக்க வைக்கணும். அதுக்கு என்ன வைக்கணும்னா சுத்தமா பிடிக்கவே பிடிக்காது. நான் தான் வேட்டி வேட்டி பிடிச்சி என்ன வச்சு விடுவேன் தெரியுமா? எங்க கூட்டு போனான்னு தெரியலையே.
விடு மாப்பிள, அதே நினைப்பா இருக்காத.
ஆ
அண்ணே பார்த்து எடுக்க கூடாதானே? க்ளோஸ் மாட்டாம எந்திரண்ணே எந்திரண்ணே எந்திரண்ணே.
மாப்பிள என்ன வேலையில கவனம் இல்லாம இப்படி?
ஏய் என்னடா தேரி இப்படி பார்த்து வேலை செய்ய வேணாமாடா?
எந்திரி மாப்பிள, எந்திரி.
ஐயோ இங்க வாரு, கையில ரத்தமா ஊத்துதே, ஏன்டா இப்படி? டேய் ஒரு ஆட்டோ கூப்பிட்டு வாடா. ஐயோ பார்த்து வேலை செய்ய வேணாமா, இப்படியா கைய கிழிச்சுக்குவ?
வா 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 வா. கிட்டுவா கிட்டுவா கிட்டுவா.